எப்படியோ வந்து பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் ஒன்ல ஜனார்த்தனன் மாதிரி இப்போ சீசன் டூவில் ரவி மீனாவோட அப்பா அந்த குடும்பத்தோட முதல்ல ஒட்ட ஆரம்பிச்சாரு. நான் அவருக்கு சில பல கேள்விகள்லாம் வந்து தான் கொடுத்த பொண்ணு கொடுத்த இடத்த பற்றி இருக்குது, அதெல்லாம் ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ வீட்டில் அரசியை வச்சு தான் பல விவகாரங்கள் எல்லாம் அடுத்தடுத்து நடக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லாரும் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்க, நான் வந்து படத்துக்கு போகிறோம், ஆனால் வந்து ஒரு ஃபோனே எடுக்கலன்னு சுகன்யா சொல்ல, அப்புறமா சுகன்யா தனியாக ஃபோன் பண்ணி பார்த்தா இவர் திரு திரு திருன்னு முழிச்சு திட்டு வாங்குறாரு. இல்லை நாளைக்கு போகலாமே, இன்றைக்கி கொஞ்சம் வேலை அதிகமாகிடுச்சு அப்படின்னு சமாளிக்கிறாரு பழனிவேல். அவங்க கோவப்பட டக்குன்னு உடனே என்ன ஆயிடுது அப்படின்னா அது என்ன ஏதுன்னு விசாரித்து செந்தில் என்ன பண்ணுறாரு, அவரே அவங்க அப்பாட்ட போயிட்டு அவனை நாளைக்கு மாமா பணத்துக்கு படத்துக்கு போகணுமானா போயிட்டு வாடா, என்னடா அது கூட நான் அனுப்ப மாட்டேன் நான், போயிட்டு வாடான்னு சொல்லிட்டார். உடனே அவர் சந்தோஷமாகி கால் பண்ணி நான் அனுமதி வாங்கிட்டேன்னு சொல்ல, நல்ல வேலை இப்பயாச்சும் மூளை வந்து அனுமதி வாங்கினீங்களே அப்படின்னா அதுக்கும் கடுப்படிக்கிறாங்க சுகன்யா. ஸோ இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வீட்டுக்கு தங்கமயில் வராங்க. அவங்க கிட்டக்க வந்து எல்லாரும் வந்து என்னாச்சு ஏதாச்சு வேலை எப்படி போச்சு என்னன்னு கேட்டால் என்னென்னவோ சொல்லி சமாளிக்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரில, வேலையை பற்றி பேசினாலே டென்ஷன் ஆகுது அப்படின்னு குடுகுடுன்னு உள்ளார போயிடுறாங்க. ஆனால் என்னைக்கு பெருசாக மாட்ட போகிறாங்கங்கிறது நமக்கு தெரியல. அதுவும் இப்போ எனக்கு தெரிஞ்சு சுகன்யாட்ட தான் மாட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். அது வேறு என்ன தெரிய தேவையில்லாத பிரச்சனையாக போகுது. இதுக்கப்புறம் பாண்டியன் வந்துட்டு என்ன தெருமுனைக்கு வரும்போதே வாசம் அப்படியே தூக்குது, என்ன சமைச்சிருக்கீங்கலாம் கேட்க அது உங்கள் தங்கச்சி தான் சமைச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சுகன்யா தான் சமைச்சதா சொல்கிறாங்க. சொல்லி என்ன சமைச்ச சமைச்சதை பற்றி பேசிட்டு தங்கமயில்கிட்ட பேசிட்டு மீனாட்ட பேசிட்டு அவங்க அப்பாவை பற்றி பேசிட்டுன்னு எல்லாத்த பற்றியும் பேசும்பொழுது கதிர் வேற வந்து ராஜி காலேஜுக்கு போனாலான்னு கேட்டிங்க, அப்படியே அந்த போலீஸ் வேலையை பற்றி கேட்கலாம்ல அப்படின்னா தயவு செஞ்சு அதை பற்றி பேச வேணாம் அப்படின்ட்டு ஒரு டாக் ஓடுது. அதுக்கு பிறகுதான் வந்து அரசி ஃபோனை எப்போ பார்த்தாலும் நோண்டிகிட்டே இருக்காங்க, படிக்கிறதே இல்லைன்னு வந்து பேச முதல்ல வந்து தான் போனால் நம்பினாலும் லைட்டாக சந்தேகத்தோட பாண்டியன் ஒரு பார்வை பார்க்குறாரு. இல்லை இல்லை சும்மா சும்மா ஃபோன் பேசிகிட்டு இருக்கே புள்ளன்னு சொல்லிட்டு நாங்களும் பார்த்தோம், நானும் கூட கிட்ட கிட்டக்க போய் பார்த்தேன், ஆனால் அது வந்து உண்மையிலே படிப்பு விஷயமா தான் பேசுது அப்படின்னு சுகன்யா சொன்ன உடனே சரி ஓகே ஓகேப்பா அப்படின்ட்டாங்க. அப்புறமா தனியாக ரூம்குள்ளார அரசியை கூப்பிட்டு போயிட்டு அரசி வரும்பொழுது சுகன்யா வந்து பார்த்து பேசி என்ன சொல்கிறாங்கன்னா, நீ குமரவேல்கிட்ட தானே பேசுகிற, அவனுக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ கவலைப்படாத, எனக்கு எல்லாம் தெரியும், அதனால் வந்து நீ வந்து எதனாலும் என்கிட்ட ஹெல்ப் கேளு, அவன் நல்ல பையன்லாம் சொல்ல சொல்லிகிட்டு இருக்கும் போது மீனா உள்ளே வந்துட்டாங்க. அதுக்காக பேச்செல்லாம் மாற்றுறாங்க. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?